இப்போ சிக்கன் 65 என்னன்னு தெரியுமே?
உன் கோழி 65.
இது நார்மலாக போடுற இல்லை, ஆனால் நான் கொஞ்சம் போட போகிறேன். வேணும் உட்காந்து ஜூஸ் பண்ணி ஜூஸ் பண்ணி பார்க்க போகிறேன்.
நீங்க என்னண்டு பழகி, நீங்க பார்த்து தானே பழகி.
நாங்கள் பார்க்கல, எங்களுக்கு தெரியும். நாங்கள் செஞ்சலாம். வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புறேன். இன்றைக்கு கிச்சனை பார்த்தோன்னு உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்ன ஏதோ செய்ய போறோம், அப்படித்தானே?
ம் ம்
என்ன செய்ய போறோம்டா, இன்றைக்கு அம்மாவுக்கு சொல்லி கொடுக்க போறோம் சமைக்கிறதுக்கு. நீங்க பேசுவீங்க தான், நாங்க தான் கசியா கஷ்டப்படுறோம். என்னடா இப்ப நீங்க நினைக்கலாம் என்னடா திருப்பி இங்க கலாய்க்க தொடங்கிட்டீங்கன்னா, அப்படி இல்லை, இது கலாய்க்கிறேன் இல்லை, சமைக்க எல்லாருக்கும் வராதுதான்.
ம்
என்ன சில பேர் வராது, சில பேர் வராது.
ம்
எனக்கு வராது, வராது இல்ல,
வாக்கு வரும்,
வரும்.
வரும், வராது இல்ல, வரும்.
சமைக்க வரும், பஞ்சு டேஸ்ட்.
அந்த டேஸ்டா வராது.
இப்ப
பஞ்சி இல்ல டேஸ்டா, பஞ்சி என்றா சமைக்கிறத வடி ஒரு டேஸ்ட் வருந்தாங்க.
நான் என்ன செய்ய போறோம்னா, இன்றைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, சிக்கன் 65.
நான் செய்ய
சிக்கன் 65 நான் செய்ய போறேன்னு அம்மா பக்கத்துல இருந்து பார்க்க போறார். அபிஷ்டன் அப்படியே எங்களோட சேர்ந்து சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண போறார்.
ம்.
வாங்க அப்படியே வீடியோ போவோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்டோட. அடுத்தது இப்படியான வீடியோ உங்களுக்கு பிடிக்குதுண்டா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நாங்கள் இப்படியான வீடியோ கூட ட்ரை பண்றோம்.
சப்ஸ்கிரைப்.
என்ன இப்போ சிக்கன் 65 என்னன்னு தெரியுமே?
உன் கோழி 65.
கோழி 65. சிக்கன் 65 என்னண்டு?
கோழி 65 நாள்.
65 சிக்கன் பீஸ் பீஸாக வைக்கிறான் சிக்கன் 65.
இல்ல, 65 நாள் கோழி என்று தான் சொல்றது. என்ன
இல்லை இல்லை, 65 பீஸ் வைக்கணும் சிக்கன். இல்லை அப்படி இல்லை,
ஓ, இங்க எண்ணி வெட்டி வச்சிருக்கோம் 65 பீஸ்.
எனக்கு அங்க நான் கேள்விப்பட்டேன், அந்த வளர்த்து 65 நாளையால செய்யறது என்று நினைச்சேன்.
இது என்னடா புதுவிதமான சிக்கன் 65
எல்லாம் சொல்றேன்.
எனக்கு
கிடந்தா 65ன்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். மோஸ்ட்லி இந்தியன் ஆக்கள், இந்தியன் சவுத் இந்தியன்ல மோஸ்ட்லி பாவிக்கணும், நார்த் இந்தியனும் பாவிக்கிறவ. நான் இந்த மாதிரி சிக்கன் 65 செய்ய போறேன்டா, கொஞ்சம் நல்ல டேஸ்டா வர மாதிரி நீங்களும் வீட்டை செய்து பாருங்க. என்னடா சமையல் வீடியோ வாங்கிட்டீங்க ஜோசிப்பீங்க, அப்படி இல்லை, இது ஒரு பழக்கிற வீடியோ. இப்போ அம்மாவுக்கு பழக்கிற வீடியோ. இப்போ சிக்கன் 65க்கு என்ன போடணும் சொல்லுங்க?
ஏன் 65 வந்து 65 ஏன் 35 25 20 50 செய்தானே நான் 65.
65 பீஸ் வைக்க வேணும்.
அது முதல் முதல் செஞ்சால் 65 வச்சு போட்டார்.
65 பீஸ் வச்சு செய்திருக்கிறார் போல. நீங்க சிக்கன் 65 என்ன செய்யணும் சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க பார்ப்போம்.
சரி, என்ன தெரிய பார்ப்போம்.
சொல்லுங்க.
கறி காய்ச்சறதோ
சிக்கன் இப்போ சிக்கன் 65 என்னென்ன செய்கிறது?
நீங்க என்னண்டு பழகி, நீங்க பார்த்து தானே பழகி.
நாங்க பார்க்கல, எங்களுக்கு தெரியும், நாங்கள் டேலண்டான ஆக்கள்.
ஆ,
ஓகே, இப்போ வா சிக்கன் 65 செய்ய சொன்னா என்னன்னு செய்ய சும்மா சொல்லுங்க கேட்போம்.
நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள உப்புகள் எல்லாம் போட்டு வேறு என்ன முட்டையும் கிட போட்டு என்ன வாட்டி எடுக்கிறது பொரிச்சு எடுக்கிறது என்ன.
ஆ ஓகே, நாங்கள் இப்போ என்ன பண்ண போறோம்டா, இவாண்ட கதையோட உண்டாண்டு ஃபுல்லாக போயிடும். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கார்லிக் பேஸ்ட் இருக்குது.
ஓகே, இப்போ சிக்கன் 65 செய்யறேன்டா நீங்க என்ன செய்யணும்னா, முதலாவது முக்கியமான சாமான் சிக்கன் 65க்கு ஜோகட். ஜோகட் தான் சிக்கன் 65க்கு முக்கியமான சாமான். மோஸ்ட்லி ஆக்கள் அந்த ஜோகட் போடாம தான் எங்கட மேரினேஷன் செய்கிறவ. இது இந்தியன் ஸ்டைல் மேரினேஷன். ஒரு எத்தனை கரண்டியண்டா, ஒரு 5 கரண்டியை போடுவோம். ஏன்னா கணக்கு சிக்கன் இருக்கு. ஜோக்கட் தான் முக்கியமான சாமான் இதுக்கு. கொஞ்சம் கார்லிக் பவுடர்,
உள்ளி,
கொஞ்சம் சால்ட்டு, உப்பு
பூ பூ பூ
தேவையான அளவுகளை வந்து வைப்பீங்க, எனக்கு தெரியாது. அடுத்த தூள். தூள் உண்மையிலேயே சில்லி பவுடர் வந்து கடையில் விற்கும்.
இருக்கு.
கொஞ்சம் தூள் கூட போடுங்க, ஏன்னா நீங்கள் கணக்கு சிக்கன் இருக்கால தூள் கணக்கை போடணும். அப்படிங்களா இல்லை, இது எங்கட ஒரு லைட்டான ஒரு சின்ன தூள், எங்கட ஒரு லைட் இது வர்றதுக்காக வேண்டி. அதுக்கு அடுத்தது முட்டை. முட்டை போட வேணும்.
முட்டையை போட்டு தான் குழைக்கிறோம்.
ஓ,
இது என்ன ஒரு கையால் உடைக்க பழகினி?
நான் ரெஸ்டாரண்ட்ல வேறு தான். இப்போ இதுக்குள்ள போட்ட சாமான் மட்டும் கேட்க போகிறோம். கேட்கான் இருக்கு விளையாட்டு, என்ன தெரியுமோ தெரியாது. அடுத்தது முக்கியமாக லெமன். அந்த புளிப்பு அந்த டேஸ்ட் எல்லாம் பாடுறதுக்கு இந்த லெமன் கட்டாயம் போடணும். எல்ஜி பவுடர் இது நார்மலாக போடுற இல்லை, ஆனால் நான் கொஞ்சம் போட போறேன். வேணும் ஒருக்கா ஜூஸ் பண்ணலைன்றாக்காண்டு ஜூஸ் பண்ணி பார்க்க போறேன். இந்த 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 பவுடர் இருக்குல்ல, இது சாம்பார் இருக்குல்ல, சாம்பார் போட்டீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கு. என்ன இப்போ என்னென்ன போட்டலான் இருக்கோ சொல்லுங்க.
உப்பு, தூள், முட்டை, தயிர், மற்றது இது பெருங்காய பவுடர், புள்ளி பவுடரா.
ஆ ஆ ஆ 65 என்னன்னா நீங்க சின்னாக்களை செய்து கொடுத்தீங்கன்னா சின்னாக்கள் நல்லா விரும்பி சாப்பிடணும். நீங்கள் உங்கள்கிட்ட செய்து பாருங்க.
இதெல்லாம் மெயின் வந்து தயிரும் முட்டையும்.
அம்மாவை நம்பி 65 செய்ய விட்டா என்ன மாதிரி வருமன்றது நீங்கள் கொள்ளலாம்.
என்ன கலர் கலரா வருது.
இது காஷ்மீர் தூள்லாம் பாவிங்க, உங்களோட வீட்டை கடையாத்திர தூளை பாவிக்காதீங்க, அது சரியில்லை. சிக்கனை எப்பயும் வெட்டேக்க சின்னனா வெட்டுங்க.
இல்ல இங்க
இது கொஞ்சம் பெருசா இருக்கு, என்ன நல்ல சின்னனா வெட்டுங்க. ஏன் இந்த எலும்போட ஏன் போடுறேன்னா, எலும்போட நீங்க போட்டீங்கன்னா கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. எலும்போட போடுங்க, எலும்பு வச்சு டேஸ்டா இருக்கும் மற்றதை விட.
சாப்பிடுங்க.
பார்த்து அடுத்த முறை செய்ய வேணும், அடுத்த முறை பார்த்து செய்ய வேணும்.
இப்படி ஏன் எடுத்து பொரிக்கிறது என்ன?
இது இதெல்லாம் ஏன் செய்து காட்டுனா வேலையான வரைக்கும் இப்படி சாப்பாடு செய்து வைக்க வேணும் வீட்டை.
ஓகே, இது பொரிய.
ஓ
அண்டை கொண்டு செஞ்சு விட்டாவே உனக்கு.
ஆமா, அடியோ சிக்கன் 65. ஆனா உண்மையிலே இந்த கலரை விட நல்ல கலர் வரும். சில்லி இது போட்டீங்க உங்களோட என்னது
தனி மிளகா.
தனி மிளகாய் பவுடர் போட்டேன்.
போறது.
கட்டாயம் வீட்டை ட்ரை பண்ணி சிக்கன் 65 செய்து சின்னாக்களும் கொடுங்க. சரியான ஈஸி வேலை பாருங்க, எவ்வளோ வேகமாக செய்து போட்டேன்னு. பிரஸ்ட், அந்த சிக்கன் பிரஸ்ட் இருக்குதானே சின்ன, அதில் போன்லெஸ் சிக்கன்லேயும் செய்யலாம், போன் சிக்கன்லேயும் செய்யலாம். ஆனால் போன் இருக்கிற சிக்கனில் செய்தீங்கன்னா என்னென்னா நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும், கடிக்க செமையாக இருக்கும்.
கடிச்சு போட்டு அந்த போனை தனி எடுக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
கண்டிப்பா.
இப்படி என்ன செய்யணுமாண்டா இதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் சொல்லுங்க பாப்போம்.
இது பிராண்டியை கொத்தி வச்சு எண்ணெய்ங்க போட்டு பொரிக்கிறது.
அதில் அப்படியே வைக்க வைக்கிறது.
இப்படி லொண்டு உண்டாடும்.
ஒன்று ஒன்று எடுத்து பொரிச்சா என்ன வேணும்?
பொரிச்சு பொடிச்சு சாப்பிடலாம்.
அப்ப என்ன அதுக்கு இந்த தூள் அதெல்லாம் உள்ள போகாது.
அப்ப என்ன செய்ய?
ஊற விடுறது.
ஊற விடுறதா? ஊற விட்டுவிட பொரிக்கத்தானே வேணும்.
அதை விட சிக்கன் 65 என்னத்தோட சாப்பிடணும் இல்லை வெள்ளை சோறோட எடுத்து போட்டு லைட்டாக கிரேவியும் போட்டு சாப்பிட வேறு லெவலில் இருக்கும்.
இப்படியே சாப்பிடணும்.
இப்படியே சாப்பிடுவேன்.
அப்படி.
என்ன பிரச்சனையா போச்சுன்னா ஒரு சின்ன பிரச்சனை, நான் அந்த கலரிங் தான் பிழைச்சி போச்சு. எங்கட ஒரு தூள் பிழைச்சி போச்சு என்ன.
அது எங்கட ஊர் தூள் வந்து எல்லாம் போட்டு
பிரச்சனை இல்லை, தனியா தூள் எல்லா தூளும் இருக்கு.
ஆனால் நல்லா நல்ல டேஸ்டாக வரும் மாதிரி கிடையாது எனக்கு. மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க கொஞ்சம் நேரம். நீங்க என்ன பண்ணணும்னா இப்படி வைக்கிறேன்டா ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு மேலே வையுங்க. வச்சுட்டு ஃப்ரை பண்ணீங்கன்னா டேஸ்டாக வரும்.
இது என்ன வெங்காயத்தை சாப்பிடுறீங்க?
நல்லா வரும். நான் தான் செய்தேனா.
வெறும் வெங்காயத்தை சாப்பிடுவோம் இருக்கிறேன். நீங்களும் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்து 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 நீங்கள் திருப்பி செய்ய வேணும். இது
பார்த்து பார்த்து செய்வேன் நான்.
நீங்க பார்த்து செய்யறதுக்காண்டி தான் நாங்க இப்ப செஞ்சு காட்டுறோம், சரியோ?
ஓ நார்மலாக எண்ணெய் பொரிஞ்சிட்டு சூடாகிட்டு பார்க்கணும். சிக்கன் நார்மலாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே வச்சாலும் நல்லா இருக்கும். எவ்வளோத்துக்கு ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். மறக்காம அந்த காஷ்மீர் சில்லி பவுடர் தான் பாவிக்கணும்.
நூடுல்ஸுக்கு போட்டதை வச்சிருந்தா போட்டு விட்டது.
என்ன சொல்றாங்க, அந்த வேர்ல்டு ஸ்பைசியஸ் நூடுல்ஸுக்கு கூட போட்டதா போட்டிருக்கலாம்.
ஆசரல்லோ உங்களோட குக்கிங் திறமைகள் இருக்கல்லோ, உலகத்தில் ஒருத்தராலே கண்டுபிடிக்கல. அதிராம முதல்ல ஏர் ஃப்ரைலேயும் சிக்கன் போட போகிறேன். மெயின் திங் சின்ன சின்ன பீஸாக எடுத்து ஒரு நல்லா ஆயில் விட்டால் தான் நல்லா இருக்கும். சிக்கன் 65 எப்படி வரப்போகுது தெரியாது, வருமென்று நம்புகிறேன். எங்கட ஃப்ளேவர் வருது, எங்கட ஃப்ளேவர் வருது. அந்த ஓ தூள் கலந்தால எங்கட ஃப்ளேவர் வருது.
அதாவது எங்கட ஊர் ஃப்ளேவர்.
ஆனால் நீங்கள் அந்த காஷ்மீர் பவுடர் இருந்தால் நல்லா இருந்திருக்குமென்று நினைக்கிறேன். கலர் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், ஆனால் கலர் வேற படி வேணும்.
ஆனா இப்ப அந்த பொரியக்கு ஒரு வாசம் வரும், அந்த வாசம் வரும்.
ஆ
கோழி வாசம் நல்லா
வருதா? நான் செய்தபடியா வருது வாசம்.
நீங்கள் செய்தபடியாக வருதோ. ஸோ இப்படி சாப்பாடு செய்து வைக்கணும். வீட்டை வரைக்கும் சோறு, சிக்கன், பொரியல், கறி வர
மட்டன் சுக்கா, மட்டன் வறுவல், மட்டன்.
அப்ப என்ன சொல்றது, என்ன கிடந்தாலும் சாப்பிட வேணும்.
நீங்க என்ன நடந்தாமன்னா அதுக்காக பண்ணி நீங்கள் சோஸை போட்டு பேருந்து அதுக்குள்ள கெச்சப்பை போட்டு பேருந்து இதுவெல்லாம் போட்டு மிஸ் பண்ணி விட்டு அது ஓங்காளிக்குது வேக்க. கொஞ்சம் எண்ணெய் நல்லா விட்டால் தான் நல்லா. கொஞ்சம் குறைஞ்சி போச்சு தானே என்ன, ஆனாலும் ஓகே பிரச்சனை இல்லை. அது வழியாக வருமென்று நம்புகிறோம்.
அது லேவல்லடா நெத்தலி.
அப்ப நீங்க அந்த எண்ணெய் வர்றது ஹெல்த்தி இல்லைன்னு சொன்னீங்கன்னா இந்தியால ஏர் ஃப்ரை இருக்கு. அப்ப நாங்க ஏர் ஃப்ரை வைப்போம் என்ன?
என்ன ஹெல்த்தி இல்லை தான். இப்போ இந்த உலகமே ஹெல்த்தி இல்லாம தான் போகுது.
ஒரு நாள் ரெண்டு நாள் வாய்க்கு சாப்பிடத்தானே வேணும்.
இப்போ எல்லாமே கெமிக்கலும் அது இருந்தானுங்க. அந்த சிக்கன்லேயே இவ்வளவு கூடாதுன்றது சிக்கனுக்கு தான் தெரியும். வளரக்க சிக்கனை தெரிஞ்சிருக்கேன், சிக்கனுக்கு இப்போ தெரியாது என்ன?
இப்ப சிக்கன் செத்து போய் கிடக்கு.
நம்ம மனுஷர்ல கெமிக்கல் இருக்கு.
எல்லாம் கெமிக்கல் இல்லை. அதெல்லாம் இப்போ கொஞ்ச காலம் வாழின மாக்கள். முதலெல்லாம் எத்தனை வயசு வரை வாழின மாக்கள்?
ஆனா
முதலெல்லாம் 70 80 வயசு வரை சைலன்ஸ் சிம்பிளாக இருக்கணும். இப்போ 40 வயசு வந்தோடனே, 30 வயசு வந்தோடனே வருத்தம் பெறுது. 40 வயசு வந்தோடனே இயலாமல் போகுது. 50 வயசு வந்தோடனே ரிட்டையர். 60 வயசு வந்தோடனே மேலே
பெஞ்சன்
பெஞ்சனும் வேலையை கொடுத்தவன்.
பெஞ்சன் வேலையை கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு.
வேலைக்கு கொடுத்தவன். பெஞ்சனை வந்து 45 வயதுல
இதே மாதிரி சில்லி சிக்கனில் கன விதமான சிக்கன் இருக்குது. இப்போ நீங்கள் இது இன்னொரு சிக்கன் ஃப்ரை பண்ண போறீங்களா, இப்போ கொரியாண்டர் சிக்கன் பண்ணலாம் க்ரீன் கலரில். அப்படி வேறு வேறு நிறைய இருக்குது. கொரியாண்டர் சிக்கன், செட்டிநாடு சிக்கன், செட்டிநாடு சிக்கன் 65 அப்படி.
செட்டிநாடு.
ஆனால் அப்படி இல்லை, நான் சொல்கிறேன், அப்படிலாம் செய்யலாம். நீங்கள் வேறு வேறு டேஸ்ட் எல்லாம் போட்டு செய்யலாம். நட்ஸ் அரைச்சி போட்டு எல்லாம் போட்டு செய்யலாம்.
ஸ்ரீலங்கன் சிக்கன்.
ஸ்ரீலங்கன் 65. அடுத்தது ஸ்பைசி இது செய்யலாம். என்ன அந்த கொரியாண்டர் லீஃப் இருக்குல்லோ, என்னடா மல்லி மல்லியிலேயே இங்கிலீஷில் கதைக்க பேசுகிறாங்க எல்லாரும் மாதிரி.
ம் ம் கொத்தமல்லி.
கொத்தமல்லியா, கொத்தமல்லி இலை இருக்குல்ல, கொத்தமல்லி இலையா எடுத்து அட்டாச்சி போட்டு நல்லா தயிரம் போட்டு இதெல்லாம் போட்டு அட்டாச்சி போட்டு அதுலேயும் கொஞ்சம் தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு ஊற வச்சுட்டு செய்தீங்கனாலும் அசல் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி கணக்க விதம் விதமாக செய்யலாம். உங்களுக்கு விளங்குது. அடுத்த முறை கொத்தமல்லியில் செய்ய வேணும் நீங்கள்.
அப்படியே அந்த கோழி வேற என்ன புரிஞ்சு.
இது ஆனால் இப்படி வராது. நீங்கள் வடிவா செய்தீங்கன்னா அந்த
சிவப்பு கலர் மிளகாத்தூள் போட்டா சிவப்பு கலர்.
காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டிங்கன்னா செம்மையாக இருக்குது. இது கொஞ்சம் எங்கட ஸ்டைல்லாம் பெற போதும்.
இது நாங்கள் எல்லாம் சேர்த்து இடிச்சது போல போட்டோம்.
அதுக்கு நான் ஒரு ஈஸி வேலை சொல்லாது, கடையில போய் சிக்கன் 65 பவுடரை வேண்டி போடலாம் தானே.
ஓ ஓ சிக்கன் 65 பவுடர் போடலாம். அடுத்த சிக்கன் 65க்கு இதுவும் விற்கிது. ஏன்னா
ரெடிமேட்.
சிக்கன் ரெடிமேட் ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை கட்டாயம் கருவேப்பிலை போட வேணும். வெங்காயம் மிளகா நீங்கள் வெளியிலையும் போடலாம். நான் சும்மா உள்ளே போட்டு நான் ஏனெண்டா கொஞ்சம் அந்த ஃப்ரை பண்ணி வந்தால் நல்லா இருக்குமாண்டு. ஏன்னா அங்கால மற்ற பக்கம் போடலாம். சிக்கன் 65 கொண்டு வந்துட்டு உடனடியாக கருவேப்பிலான்னு அதுக்கு மெயின் ஜாமானதுக்கு
கருவேப்பிலை போட்ட அப்புறம் அந்த ஒரு வாசம் என்ன
கருவேப்பிலை தான் அந்த மெயின் விஷயம்.
நம்ம பெரிய கவலை. ஐயோ
வெங்காயம் பறக்குது.
வெங்காயம் தண்ணி விட்டுருக்கு.
ம்
இங்கே ஏர் ஃப்ரையருக்கு சிக்கன் ரெடி ஆகி கொண்டிருக்கு. இது வந்து எண்ணெய் இல்லாமல் செய்கிறது, அது எண்ணெய் போட்டு செய்கிறது. ரெண்டு விதமாக செய்கிறோம்.
இதுக்கு
இதேன்னு பார்த்தீங்கன்னா கலர் குறைவா இருக்குண்டா, நாங்க வந்து கலர் போடையில அதால
ஃபுட் கலர் நாங்கள் போடையில நார்மலாக கடையில் எல்லாத்துலேயும் ஃபுட் கலர் போடுறவ ஃபுட் கலர் யூஸ் பண்ணாதால தான் எங்களுக்கு இப்படி இருக்குது.
வந்து கலர் வருது.
அதை விட காஷ்மீர் சில்லி பவுடர் இருந்தால் கொஞ்சம் என்ன நல்ல கலராக வரும். அப்புறம் ரெடி ஆகிடு 65 Sri Lankan style 65. நான் முதல்ல இந்தியன் ஸ்டைல் 65 தான் துவங்கினான். இப்போ நான் நேம் மாற்றி போட்டேன் ஸ்ரீலங்கன் ஸ்டைல் 65. ஆ
அதான் அந்த தூள் வளர்த்துகள் அப்படியே தாங்க.
எப்படி கிடையாது சிக்கன் 65? சும்மா சொல்லாத.
வாயை பாருங்க.
ஊ டேஸ்ட்.
அந்த தூள்
இப்போ சிக்கன் 65 இப்படி தான் செய்கிறது. ஆனால் நீங்கள் கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு நான் எதிர்பார்த்தேன். அதுக்கு காரணம் என்னென்னா அதுக்கு எங்களோட தூளுகள், எங்களோட தூள் அதுகள் மற்றும்படி செம்மையாக வந்துட்டுது. சிக்கன் 65 செய்ய தெரியுமா இப்போ? அப்போ நான்
என்ன எல்லாத்தையும் குழைச்சு போட்டு செய்கிறேன்.
அப்போ வரையக்க இப்போ சிக்கன் 65 இருக்கும். நாங்கள் வரையக்க நம்பி வரலாம்.
ஆனா எண்ணெய்க்க பொரிக்கப்படாது.
அப்போ என்ன தண்ணியில் பொரிக்கிறதோ
அப்ப என்னத்துல பொரிக்கிறேன்?
எண்ணெய்க்க பொரிச்சே அந்த தூளால கருப்பா வருது என்னன்னு
காத்துல பொரிக்கிறதோ?
அதை என்ன நீங்கள் கொஞ்சம் கணக்கு எண்ணெய் விட்டு செய்ய வேணும்.
அம்மாவோட கதைக்கவும் பயமா கிடக்கு. இங்க பாருங்க, இந்த சோறுக்கு 65, இந்த வெங்காயம், பின்ன அந்த பச்சை மிளகாய், பச்சை மிளகாயில இந்த பச்சி மிளகாய் அதெல்லாம் போட்டு சாப்பிட இப்படி இருக்கும்.
சரி.
அம்மா வேற லெவல்லாம் இருக்க போது. அம்மா இங்க தண்டை சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி போட்டா கருப்பு கறி எல்லாம் பொரிச்சுக்க வச்சு 10 நாளா வச்சு சாப்பிட்றான்.
இப்போ சிக்கன் 65 ரெடி ஆகிட்டுது. சிக்கன் ஸ்ரீலங்கன் 65. இது எல்லாமே என்ன டைமுக்கு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குமெண்டா, மழை காலங்களில் பொரிச்சு போட்டு, குளிர் காலங்களில் பொரிச்சு போட்டு சாப்பிடணும், அப்படி தான் இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் சொன்ன மாதிரி அந்த இது என்ன சாமான் தூளை மாற்றுங்க, காஷ்மீர் இதை கொடுங்க. இந்த சிக்கனை பாருங்கள் எப்படி அவிஞ்சிருக்கு. நெஞ்சு கிட்ட இந்த சிக்கனை பாருங்கள் எப்படி அவிஞ்சிருக்கு, வேறு லெவலில் அவிஞ்சிருக்கு. ஓ டேஸ்ட் வந்துருக்கு.
சொன்னா அந்த டேஸ்ட் அப்படியே
டேஸ்ட்டு அப்படியே 65 மாதிரியே வந்திருக்கு. இங்கே அப்படி சாப்பிட்டு பாருங்க.
இங்க இது வந்து நான் ஏற்கனவே சாப்பிட்டுருப்பேன். இது வந்து அந்த சிக்கன் அவிக்க அந்த தண்ணி வருது, அதே மாதிரி ஊற விட்டதில்ல உள்ளுக்கு ஃபுல்லா இறங்கி அது எண்ணெயில பொரிக்க அந்த தண்ணி வெளியில வரும்.
ம்
வரைக்கும் என்ன நடக்கும்னா இன்னும் வச்சு பொரிக்கன்னு பொரிக்கும்.
ஆ
பொரிக்க வந்து அப்படியே அந்த ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வந்துடுது அந்த 65ல. அதுல எங்களோட ஸ்ரீலங்கன் மசாலாக்கள், அதாவது எங்களோட தூள் இருக்கிறதால, யாழ்ப்பாணத்து தூள் இருக்கிறதால அதுல டேஸ்ட் இன்னும் கூடி.
ஆ எனக்கும் அப்படி தான் கிடக்குது. ஒரு வாய் வந்து ஃபுல்லாக ரைஸோட வச்சு பார்க்க போகிறோம். அது அம்மாண்டா கத்தரிக்காய் கறி கிடக்கு. இங்கே கத்தரிக்காய் கறி காய்ச்சி வச்சுக்கிறா. கத்தரிக்காய் கறியோட சிக்கன் பீஸையும் எடுத்து ஒரு உக்கா குழச்சி சாப்பிட்டு பார்ப்போம். கத்தரிக்காய் கறி நல்லா கிடக்கப்பா.
No போலோ pass. சிக்கன் 65 pass.
சோறோட சாப்பிட வேற லெவல்.
வேறு லெவல். ஆனால் என்ன சொல்லுங்க, கலர் தான் பெறையில மற்றபடி எல்லாம் வேறு லெவல்.
ம்.
நாங்கள்
உங்களுக்கு வேணும்னா கலர் போட்டும் செய்யலாம். ஆனால் கலர் போட்டு செய்யறது ஹெல்த்தி இல்லைன்றதால நாங்கள் செய்யலாம்.
ஃபுட் கலர் இருக்குது, ரெட் கலர் ஹெல்த்தி இல்லைன்று கடையில் அதை தான் சாப்பிட்றீங்க நீங்கள் மோஸ்ட்லி எல்லா இடமும். உண்மையிலேயே ஹெல்த்தி இல்லை, ஆனால் கடையில் அதை தான் போட்டு தரீனா. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். எப்படி இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். அம்மா பழகிட்டீங்களே?
அது என்னன்னு சொன்னா கலர் போட்டு செய்யறதோட எண்ணெய் வந்து வேறு உயர்ந்த சட்டிக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டு பொரிக்கவும்.
நீங்கள் இப்போ பழகிட்டீங்களோ?
அது நான் பழகி.
ஓகே, இனிமேலும் சாப்பாடுகள் ஒவ்வொன்று ஒன்றா சொல்லித்தர பார்த்து சமைக்க வேணும் ஒவ்வொரு நாளும்.
ஆனா ஒரு ஒரு செய்து சாப்பிடும்.
அப்படி இல்லை, டேஸ்ட்டாக சமைக்க வேணும். ஓகே, என்ன பண்ண வேணுமெண்டா நீங்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடு, உங்களோட ஃப்ரெண்டாக கூட ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமெண்டா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அபிஷன், பாய்.
Bye, tata, see you.